கோகுல மக்கள் கட்சி மற்றும் தமிழ்நாடு யாதவ சங்கங்கள் இணைந்து தமிழக யாதவர்களுக்கு தனி உள் ஒதுக்கீடு வழங்க கோரி மத்திய மாநில அரசுகளை நோக்கி கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் காஞ்சிபுரம் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் அருகே உள்ள காவலன் கேட் பகுதியில் கோகுல மக்கள் கட்சி மற்றும் தமிழ்நாடு யாதவ சங்கங்கள் இணைந்து தமிழக யாதவர்களுக்கு தனி உள் ஒதுக்கீடு கேட்டு மத்திய மாநில அரசினை நோக்கி கண்டன குரல் எழுப்பி கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது தமிழக முதல்வர் அவர்களின் கவனத்தை ஈர்க்கும் வகையில் நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் கோகுளம் மக்கள் கட்சியின் நிறுவன தலைவர் எம் சேகர் தலைமை தாங்கினார் அப்போது அவர் தமிழ்நாட்டில் உள்ள யாதவ மக்களை மிகவும் பிற்படுத்தப்பட்ட பட்டியலில் சேர்க்க வேண்டும் எனவும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்போதில் இருந்து இன்று வரை இரண்டு தலைமுறைகளாய் கல்வி வேலைவாய்ப்பு பொருளாதார வளர்ச்சி இல்லாமல் நாங்கள் மிகவும் பின்தங்கிய நிலையில் இருக்கின்றோம் எனவும் தமிழக அரசு எங்களுடைய கோரிக்கையை ஏற்று யாதவர்களுக்கு வழங்க வேண்டும் எனவும் இதற்கு முன்னதாக பல ஒதுக்கீடு கேட்டு போராடி வந்தும் இல்லை என்றும் எனவே தமிழகம் முழுவதும் மாவட்ட தலைநகரங்களில் நடைபெறும் இந்த கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தை கருத்தில் கொண்டு எங்கள் கோரிக்கையை நிறைவேற்றி தரும்படி அவர் கேட்டுக்கொண்டார் இந்த கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தில் மாவட்ட தலைவர் துரைபாபு யாதவ் மாவட்ட செயலாளர் ராஜேந்திரன் யாதவ் மாவட்ட இணை செயலாளர் காந்தி யாதவ் செங்கல்பட்டு மாவட்ட தலைவர் ஆர்ப்பாட்டம் ஒருங்கிணைப்பாளர் பாக்கம் பலராமன் யாதவ் மற்றும் காஞ்சி மாநகர தலைவர் முத்துசாமி யாதவ் ஜெய் மாதா ஜி பொறியியல் கல்லூரி தாளர் போஸ் பல்லவன் பாலிடெக்னிக் கல்லூரி ரங்கநாதன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர் சான்றோர் குரல் செய்திகளுக்காக காஞ்சிபுரம் மாவட்ட செய்தியாளர் ஆகாஷுடன் செய்தி வாசிப்பாளர் முத்துலக்ஷ்மி வேண்டாம் வேண்டாம் கொள் வேண்டாம் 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 செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சான்றர் குரல் பக்கத்தை